குருனா யாரு? குருவோட தேவை என்ன? ஆன்மீகத்துல பயணிக்கிற எல்லாருக்கும் இறைவன் அடைய குரு கட்டாயமா? ஒரு காமிலான குருவை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற கேள்வி இந்த பயணத்துல நம்ம எல்லாருமே சந்திச்சிருந்திருக்கோம். குருங்கிற தமிழ் வார்த்தையிலேயே அதுக்கான அர்த்தம் இருக்குன்னு சொல்லலாம். கூனா இருள், ரூனா ஒளி. இருள்ல இருந்து ஒளியை நோக்கி கொண்டு வர சக்திக்கு பேர் தான் குருங்கிறது. ஒரு பெரிய கடல்ல கலங்கரை விளக்கு இல்லாம நம்மளால கரை அடைய முடியாது. அதுபோல இறைவனை நோக்கி பயணிக்கிற உள்நோக்கி பயணத்துல ஒரு குரு இல்லாம இறைவனை அடைய முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, கலங்கரை விளக்கு இல்லை அப்படின்னா எந்த திசையில போகணும்னே நம்மளுக்கு தெரியாது. கடைசியில வாழ்க்கையை இழக்க தான் நேரிடும். அதே போல குரு இல்லை அப்படின்னா ஆன்மீக பயணத்துல இறைவனை அடைய முடியாம நம்ம வாழ்க்கையை தான் நேரிடும். ஷார்ட்டா சொல்லணும் அப்படின்னா, இறைவனை அடையிறதுக்கான ஒரு வழிகாட்டி தான் குருங்கிறவங்க. இஸ்லாத்துல இருக்கிற பல நபர்களுக்கு குருமார்கள் தேவையில்லை, குருமார்களோட தேவை எதற்கு, அதான் குரான்லேயும் ஹதீஸ்லேயும் எல்லாமே இருக்கு அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எழும். சரியத்தை பொறுத்த வரையும் ஒரு மனிதன் 5 வேளை தொழுதுகிட்டு இஸ்லாமிய சட்டங்கள் சொல்றபடி வாழ்ந்தா சொர்க்கம் அடைஞ்சிடலாம். ஆனா இறைவனை அடைய முடியுமா? அதற்கு அந்த வணக்க வழிபாடுகள்ல ஒரு உயிரோட்டம் வேணும். இப்போ தொழுகிறோம், தொழுகையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தொழுகும் போது ஒன்று நீ அல்லாஹ்வை பார்க்குற மாதிரி தொழுவு, இல்லை அப்படின்னா அல்லாஹ் உன்னை பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற நிலையில தொழுவு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம எப்படி அல்லாஹ்வை பார்க்க முடியும் அப்படின்னா, பார்த்தவங்க மூலியமாக தான் அதை அடைய முடியும். யார் அல்லாஹ்வை பார்த்துருக்கா அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்வை பார்த்துருக்காங்க. ஸோ அவங்க மூலியமாக தான் நம்ம இறைவனை அடைய முடியும். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நம்ம எப்படி அடையிறது, அவங்கள எப்படி பார்க்கறது? இங்கே தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு குருவோட தேவை ஏற்படுது. இங்கே தான் அந்த பையத்துங்கிற சிஸ்டம் உருவாகுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த ரகசியங்களை அலி ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. இங்கே தான் சில்சிலாங்கிற தொடர் ஏற்படுது. பையத் முறைகள் நபி அலி ரலியல்லாஹு தஆலா அவங்க மூலியமா அந்த சில்சிலா இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலாஹு, ஜைனுல் ஆபுதீன் ரலியல்லாஹு தஆலாஹு அப்படிங்கிற அந்த தொடர் வந்து அந்த சில்சிலா தான் காதிரியா தரிக்கால கௌதுலால மூலியமா வருது. சாதிரியா தரிக்கால அபுல் ஹசன் சாதிரியா ரலியல்லாஹு தஆலாஹு, சிஸ்தியா தரிக்கால ஹாஜா மொய்தீன் சிஸ்தி அவங்க மூலியமா இப்படி ஒவ்வொரு சில்சிலாவா உருவாகி இப்போ நம்ம யாரை குருநாதரா ஏற்றிருக்கோமோ அவங்க வரையும் அப்படியே இந்த சங்கிலி தொடர் நபிட்லேருந்து அப்படியே வரும். இந்த சில்சிலாங்கிற சங்கிலி தொடர் நம்ம குருநாதர்லேருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரையும் நேராக இருக்கணும். இப்படி தொடர்பு இருக்கிற ஒரு காமிலான சேகோட நம்ம பையத்து முரீது வாங்கணும் அப்படின்னா, அந்த சங்கிலி தொடர் வந்து டைரக்டாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்பு ஏற்படும். அது மூலியமா நம்ம இறைவனை அடைய முடியும். இங்கே நம்ம குருவை வந்து ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று அகம் சார்ந்த குரு, ஒன்று புறம் சார்ந்தது. அப்படின்னு படிக்கிறோம், பணம் சம்பாதிக்கிறோம், வாழ்க்கையில் பெரிய பெரிய லட்சியங்களை அடையிறோம். அதுக்கு அவங்க ஒரு மென்டராக, வழிகாட்டியாக ஒரு ஒரு காலகட்டத்தில் நிறையா நபர்கள் உங்களுக்கு வழிகாட்டி உங்களை அந்த பயணத்தில் வெற்றி அடைய செஞ்சுருப்பாங்க. அகத்துக்கான பயணத்தில், உள்நோக்கி பயணத்தில் நம்மளுக்கு உள்நோக்கி பயணிக்கும் போது பல தடைகள் இருக்கும். அந்த தடைகளை அகற்றி உள்நோக்கி பயணத்துக்கு நம்மளை தயார்படுத்துறது தான் அகத்துக்கான குருவோட வேலை. இந்த அகப்பயணத்துக்கும் புறப்பயணத்துக்கும் சேர்த்து ஒரு குரு நம்மளுக்கு கிடைக்கிறாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய இறைவனோட அருட்கொடைன்னு தான் நம்ம சொல்லணும். சமீப காலத்தில் அகப்பயணத்துக்கும் புறப்பயணத்துக்கும் சேர்ந்து வழிகாட்டின சில குருமார்களில் எனக்கு தெரிஞ்சு ஹஸ்ரத் அவங்க மட்டும்தான். இங்கே நம்ம ஒரு காமிலான குருவை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம கேளுவோம். காமில்னா ஒரு பரிபூர்ண அப்படின்னு சொல்லுவாங்க அரபிக்கில். நம்ம இந்த மெட்டீரியல் லைஃப்பில் எல்லாத்துக்குமே ஒரு கட்டமைப்பு வச்சுருக்கோம். எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஹிந்துஸில் உள்ள குருவாக இருந்தால் காவி உடை போட்டிருக்கணும், ஒரு பெரிய தாடி வச்சுருக்கணும், ஒரு அங்கி வச்சுருக்கணும். இதே கிறிஸ்டினாட்டியில் இருந்தால் அப்படின்னா ஒரு பெரிய ஹப்பா மாதிரி போட்டிருக்கணும், ஜபமாலை வச்சுருக்கணும். அதே இஸ்லாமியர்களாக இருந்தால் பெரிய தாடி வச்சுருக்கணும், பேத்தா கட்டியிருக்கணும். இப்படி நம்ம ஒரு குருனா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெளித்தோற்றத்தை வச்சு ஒரு கட்டமைப்பை உருவாக்கி வச்சுருக்கோம். இந்த கட்டமைப்புகள் வந்து நம்மளை ஒரு காமிலான சேகை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய தடையாக இருக்குன்னு தான் சொல்லுவோம். என்ன காரணம் அப்படின்னா, ஒரு காமிலான சேகுங்கிறவங்க அகத்தை நோக்கி பயணிக்கிறவங்க. அவங்க புறத்தை வச்சு அவங்கள நம்ம ஜட்ஜ் பண்ண முடியாது. எப்படி சொல்கிறதுனா, அகத்துக்கான பயணம் செய்கிறவங்க தவிர அவங்களோட ஆன்மா தான் சுத்தமாக இருக்கும் தவிர, வெளி தோற்றத்தில் அவங்க வந்து ஒரு சாதாரண ஒரு டீ கடையில் வேலை செய்யலாம், ஒரு சராசரி ஒரு கவர்மெண்ட் ஜாப்புக்கு போகிறவங்களா இருக்கலாம். இப்படி ஒரு சாமானிய வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு அவங்க அகத்தில் இறைவனை நோக்கி ஒரு காமிலான லெவலில் இருக்கலாம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு கட்டமைப்புக்குள்ளே மாட்டிக்கிட்டு இருக்கிறதுனால அதுவே நம்மளுக்கு ஒரு காமிலான சேகை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு தடையாக இருக்குது. முதல்ல நம்ம உண்மையான ஒரு காமிலான சேகை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த கட்டமைப்புகளை அகற்றணும். இந்த கட்டமைப்புகளை நம்ம மனசுலேருந்து அகற்றிட்டு உண்மையாக நம்ம தேடும் போது தான் ஒரு குரு, ஒரு காமிலான ஒரு உண்மையான ஒரு குரு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். இங்கே ரூமி ரலியல்லாஹு தஆலா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, காமில்னா பரிபூர்ணம். நீ உன்னை பரிபூர்ணமாக பரிசுத்தமாக ஆக்கிக்க, உனக்கு பரிபூர்ணமான காமில் உன்னை தேடிக்கொள்வார்கள். நீ குருவை தேடி போக தேவையில்லை. உன்னை நீ பரிசுத்தமா ஆக்கிக்கிட்ட அப்படின்னா பரிசுத்தமான காமில் உன்னை தேர்ந்தெடுத்துக் கொள்வாங்க. நீ ஒவ்வொரு குருவா போய் இவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு சொல்லிட்டு நீ அவங்கள ஆராய தேவையில்லை. இறைவன் உன்னோட தன்மைக்கு ஏற்ப காமிலான குருவை அனுப்பி வைப்பான். அந்த காமிலான குரு வந்து உன்னை தேடி வந்து உனக்கு எல்லா ஞானமும் கற்றுக் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரூமி அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. காமிலான குருவோட தன்மைகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்க தன்னை என்னைக்குமே முன்னிலைப்படுத்தியிருக்க மாட்டாங்க. நான் இது பண்ணுவேன், இவ்வளோ பெரிய கட்டமைப்பு நான் வச்சுருக்கேன், உன்னை இவ்வளோ பெரிய கோடீஸ்வரனா நான் ஆக்குவேன் அப்படின்னு ஒரு பொய்யான பிம்பங்களையும் உருவாக்க மாட்டாங்க. அவங்களோட வேலை என்ன அப்படின்னா, உங்களை ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணுவாங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற தடைகள் என்ன, ஆன்மீக பயணத்துக்கான தடைகள் என்ன, உங்களோட இப்போ சோல் எந்த அளவுக்கு பக்குவப்பட்டிருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உங்களை அனலைஸ் பண்ணி உங்களுக்கு இந்த நிலையில என்ன பயிற்சி கொடுக்கறது, அடுத்த நிலைக்கு உங்களை எப்படி கொண்டுட்டு போகிறதுங்கிற ஸ்டெப் பை ஸ்டெப் ஸ்டெப் by ஸ்டெப்பான ப்ராசஸில் உங்களை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றுவாங்க. இப்போது நமக்குள்ள ஒரு கேள்வி எழும். இப்போது ஒரு குருங்கிறவங்க ஒரு இண்டிவிஜுவலாக தான் ஒவ்வொரு ஆளையும் ஹேண்டில் பண்ணுறாங்க. ஆனால் இன்றைக்கி உலகம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சென்ட்ரலைஸ்டாக ஒரு கார்பரேட்டிசமாக போயிட்டுருக்கு. அதெல்லாம் உண்மை இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ளே எழும். இந்த கார்பரேட்டிசமாக இருக்கட்டும், ஒரு சென்ட்ரலைஸ்டாக ஆன்மீகத்தை சொல்லி கொடுக்குறதா இருக்கட்டும், அது எல்லாமே ஒரு 20லேருந்து ஒரு 25% தான் உங்கள் ஆன்மீக பயணத்துக்கு உதவலாம். ஆனால் ஒவ்வொரு தனிநபருடைய இண்டிவிஜுவாலிட்டியை பொறுத்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய சூழல் ஏற்படும். ஒரே மருந்து எப்படி எல்லா நோயாளிகளுக்கும் செட் ஆகாதோ, அதே மாதிரி ஒவ்வொரு தனிப்பட்ட நோயாளிக்கும் அவங்கவுங்களுக்கு தேவையான டோஸ் கொடுத்து அவங்க கூட இருந்து கவனித்து அவங்கள கொண்டுட்டு போகிறதுக்கான பயணம் தான் இந்த ஆன்மீகம், இந்த இறைவன் அடைகிறதுங்கிறது. எல்லா நோயாளிகளுக்கும் ஒரே மருந்து சில நேரங்களில் எடுக்கும், சில நேரங்களில் எடுபடாது. அது ஒவ்வொரு இண்டிவிஜுவலை பொறுத்து மாறும். இங்கே கடைசியாக ஒரு கேள்வி நமக்குள்ளே எழும். என்ன கேள்வி அப்படின்னா, குரு இல்லாமல் இறைவன் அடையவே முடியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ளே எழும். குருவே இல்லாமல் இறைவன் அடைஞ்சவங்க இருக்காங்க. ஒரு 5% பேர் இருப்பாங்க. அதுவும் அது அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ காலங்கள் அவங்க தவறான வழியில் போய் திருத்தி இறைவன் அடைஞ்சிருப்பாங்க. ஒரு குரு இருக்கும்போது அந்த பயணம் வந்து இலகுவாகவும் ஈஸியாகவும் ஆகுது. ஸோ இந்த வீடியோட கன்க்ளூஷன் என்ன அப்படின்னா, ஒரு ஆன்மீக பயணத்தில் இறைவன் அடையிறதுக்கு ஒரு வழிகாட்டி இருந்தால் அது இறைவன் அடையிறதுக்கு எந்த தடையும் இல்லாமல் இறைவன் அடையிறதுக்கு அது உதவும். நான் எப்படி என்னோட காமிலான சேகை கண்டறிஞ்சேன் அப்படிங்கிறத பற்றி என்னோட அனுபவங்களை வரும் வீடியோவில் நான் பதிவு செய்கிறேன். நீங்கள் உங்கள் சேகை கண்டுபிடிச்சிட்டிங்களா? அப்படி கண்டுபிடிச்சிருந்தா அந்த அனுபவத்தை கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.